அனைவருக்கும் குட் டேங்க. இன்னைக்கு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். சீஸ் பாஸ்தா செம்மையாக கிண்டிட்டேன், சூப்பராக வந்துருச்சு. என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்போ வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். என்ன போல் யாராவது இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து போடுவீங்களா? அதை ஏன் நம்ம வேஸ்ட் ஆக்கணும்? அந்த குட்டி பாக்ஸில் இருந்து அதான் அந்த வலிச்சு போட்டேன். முதல்ல நல்லா 2 பாக்கெட் சின்ன பாக்கெட் பட்டர் போட்டிருந்தேன். 2 பாக்கெட் குயிக்காக 2 பாக்கெட் பட்டர் போட்டு அப்புறம் வந்து நல்ல வெள்ளைப்பூடை நல்லா பொடியாக அரிஞ்சு சதக்கு சதக்கு சதக்குன்னு அரிஞ்சு அதை முதல்ல போட்டு நல்லா அந்த பச்சை வாடை ஸ்மெல் போய் அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வசக்கிட்டு அப்புறம் க்ரீன் சில்லி போட்டு நல்லா வசக்கிட்டு அதுக்கப்புறமா பாஸ்தாவை தூக்கி தட்டிட்டு நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்தேன். அதை தட்டிட்டு அப்புறம் ஒரு 200 ml பால், 200 பால் விட்டுட்டு அதுக்கப்புறம் மைதா மாவு ஒரு 3 ஸ்பூன் கரண்டி 3 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி வச்சுருந்தேன். அதையும் தூக்கி விட்டு கொஞ்சோல சில் மிளகாத்தூள் பொடி அது நல்லா போட்டு, சாதா மிளகாத்தூள் இருந்தாலும் திரித்து போடுங்க, 1க்கு 2ஆக திரித்து போடுவோம்ல, அப்படி போட்டால் நல்லாயிருக்கும். போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு 2 பிஞ்சு போல் 2 சீனி போட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறமாட்டு கொஞ்சோல மல்லிக்கீரை தூத்தி இறக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து வேறு ஒன்றுமே சேர்க்கலைங்க, அவ்வளோதான். இந்த வெஜிடபிள் பிள்ளைங்களுக்கு சேரட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தேன். ஏன்னா பாஸ்தா வந்து விட கொஞ்சம் வெங்காயம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகு சேர்றது நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்து. காரமும் இல்லை, ஆனால் ஸ்வீட்டாகவும் இல்லை, ஆனால் நல்லா இருந்து. நான் இது வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெயும் 2 உப்பும் போட்டு நல்லா சிம்மில் போட்டு தான் வேக வச்சேன். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே லாந்திகிட்டே இருந்தேன். அது தானாக வெந்துட்டு அப்புறம் இருத்து வச்சுருந்தேன். வந்து நம்ம கவு எப்போவுமே மாட்டுக்கு கொடுத்துடலாம், அதே மாதிரி அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டேன். நல்ல டேஸ்ட்டாக கிண்டி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. காலையில் ஒரு ஹெல்த்தி இல்லாத ஃபுட்டோ என்னவோ தெரியாது, ஆனால் டேஸ்ட்டான ஃபுட்டாக கிண்டி கொடுத்ததில் குழந்தைங்களுக்கு ஜாலியாக அவங்க சாப்பிடுறதுல ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா செய்து கொடுங்க, நல்லா சாப்பிடட்டும். இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது, கூட இல்லை, ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். ஜூன் 9 ஸ்கூல் ஓப்பன். அது வரைக்கும் அவங்க ஃப்ரீயாக நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடட்டும். என்னை பற்றி என்ன சொல்லலாம்னா, நாங்கள் 4 பேர், அக்கா, அண்ணன், நான், தங்கச்சி. நான் 3வது பொண்ணு. அக்கா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. எங்கள் வீட்லேயே ரொம்ப சின்ன வயசில் இறந்தது அவள் தான். எங்கள் அம்மம்மா கூட இன்னும் இருக்காங்க. அவங்களுக்கு 98 வயசு ஆகுது. ஆனால் அக்கா தான் இப்படி ஆயிடுச்சு. மற்றபடி லைஃப் நல்லா தாங்க போயிட்டுருக்கு. Very happy. எல்லோரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் அப்படி செட் ஆகிட்டாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் பேசிக்கிறதே இல்லை, சண்டையும் இல்லை.
மனசுக்கு வருத்தமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவர் வளர்ந்த விதம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால் எனக்கு எல்லோரும் ஃபேமிலியாக இருக்கிறது பிடிக்கும். எல்லோரும் உண்மையாக இருக்கணும் உலகத்தில். கூட பொறுப்பு ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணணும். குடுக்கல் வாங்கல்லாம் வேண்டாம், அன்பு மட்டுமே போதும்னா எதிர்பார்த்தது கிடைக்காது. அவங்கவுங்க அதிகாரமாக இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள மரியாதையோடு வாழணும், அவ்வளோதான். Pasta ready. மல்லிக்கீரையை தூவியாச்சு. இனி இறக்கி பவுலில் வந்து பிளேட்டில் பரமாறிட வேண்டியதான். ரெண்டு பேரும் ரொம்ப பசியோடு இருந்தால் ரெண்டு பேருக்கும் பாஸ்தா விளம்பியாச்சு. பாருங்கள், நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கை கூட மணக்கு. ட்ரை பண்ணுங்கள். Thank.